பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை தோகை மலையில் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர்கள், உதவியாளர்கள் கோரிக்கை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர் ஆக்குவோம் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடமும் அவர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வட்டார சங்கத் தலைவர் வாசுகி தலைமை வகித்தார். வட்டார செயலாளர் நல்லம்மாள், பொருளாளர் லட்சுமி, பொறுப்பாளர்கள் சாந்தி, ராதிகா ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக சேடியு பொறுப்பாளர் உங்கள் முருகேசன், ரத்தின சபாபதி ஆகியோர்கள் சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் கோரிக்கைகள் வலியுறுத்தி பேசினார்கள். இதில் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவித்து கிரேடு மூணு மற்றும் கிரேடு நான்கு அரசு ஊழியர்களாக முறைப்படுத்தி குறைந்தபட்சம் ஓவியம் ஊழியர்களுக்கு ரூபாய் இருபத்தாறு ஆயிரம், உதவியாளர்களுக்கு ரூபாய் இருபத்தொன்று ஆயிரம் வழங்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடை தொகை ரூபாய் பத்து லட்சம், உதவியாளர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும். ஊழியர்களுக்கு உதவியாளர்களுக்கு குறைந்தபட்சம் டி டோட் ஏ டோட் உடன் கூடிய குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பது ஆயிரம் வழங்க வேண்டும். பத்து ஆண்டு பணி முடித்த ஊழியர்களுக்கு அனைவருக்கும் மேற்பார்வையாளராக பதவி உயர்வு வழங்க வேண்டும். மே மாதம் விடுமுறை ஒரு மாதம் வழங்க வேண்டும். மகப்பேறு விடுப்பு அரசு பெண் ஊழியர்களுக்கு வழங்குவது போல் ஒரு வருடம் வழங்க வேண்டுமென பல கோரிக்கைகள் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிறைவாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி மறைவிற்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேபோல் தோகைமலை ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவி பத்மாவதி தலைமை வைத்தார். மாவட்ட துணைத் தலைவி எப்சிராணி, ஒன்றிய தலைவர் ராணி, துணைத் தலைவர் சக்கரபாணி ஆகியோர்கள் முன்னிலை வைத்தனர். இதில் நூற்று ஐம்பதுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.